நம்ம திருநெல்வேலியில reception, engagement, college school farewell, birthday party, retirement functions, events நடத்திக்கலாம் ஒரு தரமான ஸ்பாட்னே சொல்லலாம் நம்ம கிரீன் பிளானட்டை. கிரீன் பிளானட்னு நேமுக்கு தகுந்தாப்புல அந்த இடத்த பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா பச்சை பசைன்னு மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்புறம் ஸ்டேஜ்ல மைக்ல பேசுறதுல இருந்து டான்ஸ் ஃபங்க்ஷன்லாம் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு நல்ல ஒரு லாங் சிட்டிங் இடம். அப்புறம் நல்ல நீட்டா கியூட்டான ஒரு மினி ஹால். இங்க இருக்க டோர்ஸ் ஃபுல்லா திறந்துக்கலாமாமா. இங்க இருந்தே ஸ்டேஜ்ல நடக்கிற ஃபங்க்ஷனை பாக்குற மாதிரி ஒரு செட்டப் வச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. கியூட்டான போட்டோ ஷூட் பிளேஸ், பக்கத்திலே ட்ரெஸ்ஸிங் ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்கு. அப்புறம் இந்த சைடு வரிசையா டேபிள்லாம் போட்டு பஃபே சிஸ்டம், அதுக்கு பக்கத்துல இந்த ரவுண்ட் ரவுண்ட் டேபிள்லாம் போட்டு உட்காந்து சாப்பிடுற மாதிரி நல்ல ஒரு பெரிய பிளேஸ் இருக்கு. அப்புறம் பார்க்கிங் வசதி சொல்ல மறந்துட்டேனா, கிட்டத்தட்ட ஐம்பது காருக்கு மேல இங்க விடலாமாமா. பாத்ரூம் வசதியில இருந்து உள்ளேயே எல்லாமே இருக்காங்க. நம்ம green planet party land and hall எங்க இருக்குன்னா நம்ம கேடிஸ் நகர் பாலம் இருக்கு பாத்தீங்களா, திருச்செந்தூர் போற ரோட்ல கொஞ்சம் தூரத்திலே தான் இருக்கு நம்ம கிரீன் பிளானட். மோர் டீடைல்ஸ்க்கு அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தேவைகள் இருக்கவங்க.